ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் நினச்ச எந்த திட்டமும் பலிக்காது. நம்ம ஹீரோயினை அவங்களால வீட்டை விட்டு துரத்த முடியாது. அது அவங்க கனவுலையும் நடக்க நம்ம விஜய் விட மாட்டார் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம ஹீரோயின் பயப்படுறாங்க, எங்கே விஜய் நம்மளை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாரோ, நம்ம வெண்பா பாப்பாக்கிட்டையும் விஜய்கிட்ட இருந்தையும் பிரிஞ்சுட்டா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற கஷ்டத்துலேயே அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ விஜய் ஒவ்வொரு வார்த்தை பேசுகிறப்பையும் இதுக்காக தான் அவர் நம்மள்ட்ட பேசுகிறாரோ அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து இந்த கஸ்டடி விஷயத்தில் கிடைச்ச எந்த விஷயத்தையும் வச்சு நம்ம ஹீரோயின்கிட்ட பிஹேவ் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ ஃபைல் எடுத்துகிட்டு வா, காரில் ஏறி ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிற அப்படின்ற வகையில் தான் விஜய் நார்மலாக பேசுகிறாரு. ஆனால் நம்ம ஹீரோயின் மனசில் இந்த இது ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் வந்து விஜய் கம்முன்னு இருந்தாலும் இவங்க சும்மா இருப்பாங்களா? குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீ எரும மாடு கூட ஏதாவது பண்ணால் கொஞ்சமாச்சும் அசையும், உனக்கு சூடு சொரணை எதுவுமே கிடையாது அப்படின்னு ஹீரோயினை ரொம்ப வார்த்தைகளால் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உனக்கு தேவை வந்து இந்த வீட்டில் எந்த உரிமையும் கிடையாது, அப்புறம் எப்படி தான் உன்னால் இங்கே இருக்க முடியுதோ தெரியல, உனக்கு ரோசம் அதெல்லாம் எதுவுமே கிடையாதா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை ரொம்ப அசிங்கமாக வந்து ரஞ்சிதா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் இங்கே வந்ததே வந்து வெண்பா பாப்பாவுக்காக தான், அந்த வேலை முடிஞ்சோடனே எனக்கு இங்கே வேலை கிடையாது, எனக்கே புரிஞ்சிருச்சு, நான் இங்கே எதுக்கு இருக்கணும் அப்படின்ற நிலையில் அவங்க பேக் பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க பேசினதுனால தான் பேக் பண்ணுறாங்க. ஸோ விஜய் சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்க போகணுன்னு அவசியம் இல்லை, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ இந்த நிலையில் வெண்பா பாப்பாவுக்காக தான் நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன், ஆனால் இப்போ வெண்பா பாப்பா நல்லபடியாக இருக்கானா எனக்கு அதுவே போதும், நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்ற நிலையில தான் நம்ம ஹீரோயின் பண்ணுறாங்க. அதுவும் அன்டைமில் கிளம்புறாங்க. விஜயே எதுவுமே சொல்லலை, இவங்களுக்காக இவங்க கிளம்புறது கொஞ்சம் தப்பாக தான் இருக்குது. ஸோ மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வராங்க. ஆனால் அந்த இடத்துல ரொம்ப ஹாப்பியாக நல்ல வேலை இவளை எந்த பிரச்சனையும் இவ பண்ணாமல் வெளியே போயிட்டா, இனி சூப்பர் அப்படின்வாங்க. ஸோ விஜய்கிட்ட வேறு மாதிரி பேசினா விஜயும் கம்முன்னு விட்டுருவார்ல, அதுதான் இவங்க பிளான். ஆனால் இந்த இடத்துல நம்ம ஹீரோயின் கிளம்புறப்ப கரெக்டாக விஜய் வந்துட்டு எங்கே போகிற, எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகிற, உன்னால தான் இப்போ இன்றைக்கி வெண்பா என்னோட இது இருக்கா, நான் உன்னை வீட்டை விட்டு வெளியே போகவே சொல்லலை, எதுக்கு இப்படி பண்ணுற, தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போகாத, அவங்க என்ன பேசினாலும் பேசிட்டு போகிறாங்க, வெண்பா பாப்பாவுக்காக நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ஹீரோயினுக்கிட்ட வந்து கண்டிப்பாக பேசி நம்ம ஹீரோயினை விஜயே வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு சொல்கிறப்ப தான் ராஜேஸ்வரிக்கு செம்மையான அடி விழுவ போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.